இன்னைக்கு ஒரு hundred important questions from previous year T N P S C question பேப்பர்ஸ்லேருந்து பார்ப்போம். ஏற்கனவே எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க. ஸோ எத்தனை பேர் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாமா? வாங்க கொஷின்ஸ் போகலாம். முதல் கேள்வி, ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவை? விடை ஆப்ஷன் பி கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரை. கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றுள் பொருத்தமான இணையை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் ஏ தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள், கவிக்கோ. புதிய பட வீழ்த்திகள் உருவாக இவருடைய கருத்துகளே அடிப்படையாக அமைந்தன. விடை ஆப்ஷன் டி பிரான்சிஸ் சென்கின்சு. தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரை? விடை ஆப்ஷன் பி தந்தை பெரியார். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? விடை ஆப்ஷன் பி வால்ட் விட்மன். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொருத்துக. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி அதாவது இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் ஐந்து, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? விடை ஆப்ஷன் சி உருசியா. மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் எது? விடை ஆப்ஷன் சி சகுந்தலம். உழவர் ஏரடிக்கும் சிறு கோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் டி கம்பர். சூழியல் வின்சூன் பாராட்டிய தமிழறிஞர் யார்? விடை ஆப்ஷன் சி உ வே சா. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என் இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி பெரியார். குமரகுருபரரின் நீதி நெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? விடை ஆப்ஷன் சி ஐம்பத்தி ஒன்று. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடவரைக் கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? விடை ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி.
தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி ரசூல் கம்சதோவ். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அளவில்சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னழித்தாய் உருவேலில் பரிவகற்றி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது? ஸோ இது லாஸ்ட் பெரிய புராணம் டாபிக் போட்டிருந்தேன் இல்லையா, அதுலேயே இந்த கொஸ்டின் கொடுத்துருந்தேன். ஸோ விடை பார்க்கலாம். ஸோ விடை ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? விடை ஆப்ஷன் ஏ கிரேக்கம். பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? விடை ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. தமிழ் மொழி அழகான சித்திர பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் சி டாக்டர் கிரவுல். மன்னிப்பு எம்மொழி சொல்? விடை ஆப்ஷன் சி உருது. திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார்? விடை குமரகுருபரர். மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுவாமிநாத தேசிகர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞ்ஞானம் சேரவும் மாட்டார் இத்திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது? விடை ஆப்ஷன் சி மூன்றாம் தந்திரம். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? விடை ஆப்ஷன் பி பொருட்பால். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் சி பாதுகாப்பு. அறவுரைக் கோவை என அழைக்கப்பெறும் நூல் எது? விடை முதுமொழி காஞ்சி. இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருக்குறள். குடிமக்கள் வரலாற்றே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகின்றது. அப்படி அமைவது எந்த நூல்? விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம்.
எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் சி கலித்தொகை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? விடை ஆப்ஷன் டி கணிமேதாவியார். என் கார் சிலம்பு மணி உடை அரியே இவ்வடிகள் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. விடை ஆப்ஷன் ஏ மாணிக்கம். கூடலில் ஆய்ந்த ஒண் தீந்தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ திருவாசகம். tamil வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். அம்மொழி எதுவென தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி இந்துத்தானி. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் டி பவளம். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் சி பதிற்று பத்து. உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? இந்த கொஸ்டின் லாஸ்ட் வீடியோ பெரிய புராணம் டாபிக்ல கொடுத்திருந்தேன். ஸோ விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் பி சேக்கிழார். புள்ளுரு புன்கண் தீர்ந்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் சி புறா. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுக. விடை ஆப்ஷன் டி ஏகதேச உருவக அணி. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? விடை ஆப்ஷன் டி வினாவழு. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். மாணிக்கம், முத்து, பவழம், கிளிஞ்சல். விடை ஆப்ஷன் டி கிளிஞ்சல். சொல்லை பொருளோடு பொருத்துக. வனப்பு, அடவி, மருங்கு, மதுரம். ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி அதாவது வனப்பு அழகு, அடவி காடு, மருங்கு பக்கம், மதுரம் இனிமை. பிழையற்ற வாக்கியம் எது? விடை ஆப்ஷன் சி ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் தேர்ந்தெடுக.
விடை ஆப்ஷன் டி செய்வினை தொடர். பொறுத்துக பார்க்கலாம். என்றல், நுந்தை, யாவையும், நன்று. விடை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ அதாவது என்றல் தொழிற்பெயர், நுந்தை மருவு, யாவையும் முற்றுமை, நன்று குறிப்பு வினைமுற்று. உம்மைத் தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி இடையிலும் இறுதியிலும் வரும். ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை என தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் டி இரண்டாம் வேற்றுமை. பின்வருவனவற்றுள் எது உருவமன்று? விடை ஆப்ஷன் டி கயற்கண். தானம் தவமிரண்டு தங்கா வியனுலகம் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி கூழை மோனை. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது? விடை ஆப்ஷன் சி கன்றா. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது? விடை ஆப்ஷன் ஏ மேற்கத்துவாய் மோனை. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? விடை ஆப்ஷன் பி வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. தொகைநிலைத் தொடர்களுக்குப் புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி அன்மொழித்தொகை. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் பி சி வை தாமோதரனார். எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவியச் சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததைக் காட்டும் இவ்வடி இடம்பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் சி மதுரைக்காஞ்சி. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படும் நகரம் எது?
விடை ஆப்ஷன் டி மதுரை. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி கால்டுவெல். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடகத் தொண்டாற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி கோவன்புத்தூர். ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. விடை ஆப்ஷன் சி உத்தராஞ்சல். கண்ணதாசன் படைத்த நாடகம் எது? விடை ஆப்ஷன் டி ராசதண்டனை. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயற்கூற்றில் வருவன. விடை ஆப்ஷன் பி தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி நேரு. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி இலக்கிய செம்மல். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் சி தால் சுதாய். பொறுத்துக. பெருஞ்சித்திரனார், சுரதா, முடியரசன், பாரதிதாசன் கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மழை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது? விடை ஆப்ஷன் சி கள்ளக்குடி மாகாவியம். பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொருத்துக. பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி ஸோ யுனெஸ்கோ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது, அஞ்சல் தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு, பங்கேற்ற கூட்டங்கள் பத்தாயிரத்தி எழுநூறு, உரையாற்றிய மணி நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம். திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்களின் பொருந்தாத காண்டத்தில் பெயரினை தேர்ந்தெடுக.
விடை ஆப்ஷன் சி வஞ்சிகாண்டம். நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி கரிகாலன். மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் யார்? விடை ஆப்ஷன் சி தீவதிலகை. ஸோ மணிமேகலைங்கிற டாபிக்ல ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஃபுல் கண்டென்ட் வித் கதை மாந்தர்களோட சேர்த்து தான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்ல மென்பதுவே. இப்பாடல் பாடியவர் யார்? விடை மிளைக்கிழான் நல்வேட்டனார். தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் சி திருவாலவாய் காண்டம். அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? விடை ஆப்ஷன் ஏ எட்டு சிற்றிலக்கியங்கள். காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது? விடை ஆப்ஷன் பி ஈராயிரத்து முப்பத்தி நான்கு. நல்லது செய்தலாற்றிராயினும் அல்லது செய்த லோம்புமெந்து தான் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை ஆப்ஷன் பி புறநானூறு. மறைமலை அடிகளாரின் மகள் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி நீலாம்பிகை அம்மையார். ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் சி புறநானூறு. போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? விடை ஆப்ஷன் ஏ நெடுங்கிள்ளி. பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெறும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருவாசகம். தேம்பாவணி என்பது டேஷ் காப்பியம். விடை ஆப்ஷன் ஏ கிறிஸ்தவ காப்பியம். தண்டமிழ் ஆசான் என்று பாராட்டப் பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்?
ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி மூவர். ஸோ யூனிட் எயிட் பேஸ் பண்ணி திருக்குறள் ஃபுல்லாவே ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. டேஷ் என தொடங்கும் திருப்பதிகம் பாடி பாம்பின் விடத்தை அப்பர் போக்கி அருளினார். விடை ஆப்ஷன் பி ஒன்று கொலாம். பொறுத்துக நூல் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ களவழி நாற்பது, பொய்கையார், கைந்நிலை, புல்லங்காடனார், கார் நாற்பது, கண்ணங்கூத்தனார், பழமொழி, முன்றுறையனார். அருமோ நரி நக்கெற்று என்று கடல் இது பயின்று வந்த நூல் எது? விடை பழமொழி. அவன் நல்லன் எவ்வகை பெயர்? ஆப்ஷன் சி குணப்பெயர். ஆற்றீர் பகுப்பத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? விடை ஆப்ஷன் டி ஆற்று பிளஸ் ஆ பிளஸ் ஈர். தமிழ் ஓசை மொழி. விடை ஆப்ஷன் சி மெல். சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி சான் பிளஸ் ரான் பிளஸ் my. புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை ஆப்ஷன் ஏ பனிரெண்டு. நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் எவை? விடை ஆப்ஷன் பி பொருட்டு நிமித்தம். பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர்காவுந் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் டி காடு. நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உவமத் துறுபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் பி நன்னூல். நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் என்னும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் யாது? விடை ஆப்ஷன் ஏ ஒன்றொழி பொதுச்சொல். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? விடை ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்க முடையார்வாய்ச் சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளைத் தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி ஊன்றுகோல் நிலம்.
பட்டி உள காளை படிப்பால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிரா துழும் இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகையினை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் பி கொண்டு கூட்டுப் பொருள்கோள். அண்ணாம் நுனி நா வருட எவ்வெழுத்துக்கள் தோன்றும்? விடை ஆப்ஷன் ஏ ரா ழா வரும். ந ல முன்னும் ந ல முன்னும் தானாக்கள் புணரும் விதிப்படி பின்வருவனவற்றுள் எது சரி? விடை ஆப்ஷன் சி ந ல முன் ராணாவும் ந ல முன் டானாவும். வித்தொடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ பனை ஓலை பெட்டி. ஸோ எத்தனை பேர் இதில் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு ஒரு Revision பார்க்கலாம். Thank you.